இன்று நம் தாயாம் கத்தோலிக்க திரு அவை திருநீற்றுப்புதன் என்கின்ற தவக்காலத்தினுடைய முதல் நாளினை நினைவு கூர்ந்து செபிக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகம் ஜோவேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தவக்காலம் இறைவன் நம் அருகில் உள்ள காலம். இறைவனிடம் நாம் திரும்பி வருவதற்கு ஏற்ற காலம். மறுவாழ்வை மனதில் கொணர வேண்டிய காலம். தவக்காலத்தின் தொடக்க நாளாகிய இன்று இறைவனே நம்மை மனம் மாறி ஒரு புதிய வாழ்வுக்கு அழைப்பதாக இன்றைய வாசகம் அமைந்துள்ளது.
இன்றைய வாசகம் நம்மை மனமாற்றத்துக்கு அழைக்கிறது. திரும்பி வாருங்கள் என்கிறது ஆண்டவரின் குரல். நம்முடைய பாவங்களிலிருந்து, தீய வழிகளிலிருந்து திரும்ப வேண்டும். மனத்தை மட்டும் திருப்புவதில் மனமாற்றம் தங்கவில்லை. மாறாக நம் வாழ்வை, நடத்தை முறைகளை மாற்றியமைக்க வேண்டும்.
தவக்காலம் நம் பாவங்களுக்காக வருந்த வேண்டிய காலம். உங்கள் இதயங்களை கிழித்து கொள்ளுங்கள் ஜோவேல் இறைவாக்கினர், அதாவது பாவங்களுக்காக அழுது புலம்புங்கள், நோன்பு இருத்தல் ஆகிய செயல்கள் ஊடாக வெளிக்காட்ட வேண்டும். தவக்காலத்தில் அன்பு நம் வாழ்வில் வெளிப்பட வேண்டிய காலம்.
சண்டை சச்சரவு, மனத்தாங்கல்கள், பகைமை, விரோதம் இவற்றை விடுத்து அனைவரும் இறைவனின் பிள்ளைகள் என்ற உணர்வுகளோடு நம்மில் உருவாக வேண்டும். இறைவனின் அன்பும் இரக்கமும் கிடைக்க வேண்டுமாயின் நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். தவக்காலம் செபிக்கும் காலம், இறை மக்களோடு இணைந்து செபிக்கும் காலம். திருப்பலி, சிலுவைப்பாதை, பக்தி முயற்சி இவற்றினால் இரக்கத்தை பெறும் காலம். குடும்பத்தோடு அயலவர்களோடு சேர்ந்து செபிக்கும் காலம் என்பதை இன்றைய முதல் வாசகத்தின் மூலம் எடுத்து கூறப்படுகின்றது.
மரணிக்க பிறந்தவர் விண்ணின் சுதன், அதை தரணிக்கு சொல்லுது சாம்பல் புதன்.
மரணிக்க பிறந்தவர் விண்ணின் சுதன், அதை தரணிக்கு சொல்லுது புதன்.
சிலுவை சாம்பல் நெற்றியிலே, மர சிலுவை மரணம் வெற்றியிலே.
அடையாளங்களை அறிந்து கொள்வோம், உயரத்தங்களை நாம் தெரிந்து கொள்வோம், சாம்பலை நெற்றியில் பூசிக்கொள்வோம், நாம் பாவத்தை தூரமாய் வீசிச் செல்வோம்.
பாவத்தை தூரமாய் வீசிச் செல்வோம்.
பரணிக்கு பிறந்தவர் விண்ணின் சுதன், அதை தரணிக்கு சொல்லுது சாம்பல் புதன்.
இன்றைய இரண்டாம் வாசகம் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. உடலை வருத்தி உணவு உறக்கம் துறந்து தவம் செய்வதும் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை தியானித்து மனித வாழ்வை திரித்திட அமைத்துக் கொள்வது முதன்மையானது என தவக்காலம் பாடம் புகட்டுகின்றது. மோயிசன் 40 ஆண்டுகள் இஸ்ராயேல் இனத்தை வழிநடத்தி சென்றார். நமது ஆண்டவர் இயேசு 40 நாட்கள் ஒன்றும் உண்ணாமலும் குடிக்காமலும் உபவாசம் இருந்தார்.
தவக்காலத்தில் 40 நாட்களில் நமது வாழ்வை சீர்படுத்திக் கொள்ள திருச்சபை அழைப்பு விடுக்கின்றது. மனம் மாற இதுவே ஏற்புடைய காலம் என்கின்றது திருச்சபையின் போதனை. இன்றைய வாசகம் தூய பவுல் தன்னை இயேசுவின் தூதர் என்று அழைக்கின்றார். இறைவனின் அன்பையும் கருணையையும் எடுத்துரைப்பதும் அனைவரையும் இறைவனோடு ஒப்புரவு ஆக்குவதுமே தன் பணி என்கின்றார்.
நாம் பேசுவது கடவுளே அறிவுறுத்துவது போலாகும். ஆகவே கிறிஸ்துவின் பெயரால் நாங்கள் மன்றாடுகிறோம், கடவுளோடு ஒப்புரவு ஆகுங்கள் என்கிறார். நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு உறுதி பூசுதல் வழியாக இறை அரசின் தூதுவர்கள். எனவே எம்மிடம் தொடர்பு கொண்டவர்களை மாற்றும் சக்தியாக அமைதியை நிலைநிறுத்தும் சக்தியாக மாற வேண்டும்.
நாம் அனைவரும் பாவிகள். இறைவனிடமிருந்தே நம்மை பிரிப்பது பாவம். மீண்டும் நம்மை அவரோடு ஒப்புரவு ஆக்கியது அவரின் பாடுகள், மரணம். இயேசு கல்வாரியில் தன் இரத்தத்தால் முத்திரையிட்டு இந்த இணைப்பை ஏற்படுத்தியுள்ளார். எனவே எம் பாவ வழியை விட்டு ஒப்புரவு திருவருட்சாதனத்தின் வழியாக அவரோடு மீண்டும் ஒப்புரவாக வேண்டுமென இன்றைய இரண்டாம் வாசகம் எமக்கு எடுத்து கூறுகின்றது.
சாம்பல் என்பது தவத்தின் தொடக்கம், தவங்கள் எல்லாம் மீட்பில் அடக்கம்.
சாம்பல் என்பது தவத்தின் தொடக்கம், தவங்கள் எல்லாம் மீட்பில் அடக்கம்.
தன்னை உணர்தல் மனதின் திருப்பம், திருந்தி வருதல் இறைவன் விருப்பம்.
திருந்தி வருதல் இறைவன் விருப்பம்.
பொறுத்தல் முயற்சிகள் எடுத்திடவா, நாம் தவறுகள் வராமல் தடுத்திடவா.
தவறுகள் வராமல் தடுத்திடவா.
மரணிக்க பிறந்தவர் விண்ணின் சுதன், அதை தரணிக்கு சொல்லுது சாம்பல் புதன். சிலுவை என்பது தியாக சின்னம், வலியை அன்பு ஏற்கும் திண்ணம்.
சிலுவை என்பது தியாக சின்னம், வலியை அன்பு ஏற்கும் திண்ணம்.
நெற்றியில் அதனை அணிந்த பின்னும் நெஞ்சில் ஏனோ பாவியின் எண்ணம்.
நெஞ்சில் ஏனோ பாவியின் எண்ணம்.
மனிதம் மனதில் மலர்ந்திடவே, இறை அன்பின் அருகில் இருந்திடவே.
அன்பின் அருகில் இருந்திடவே.
மரணிக்க பிறந்தவர் விண்ணின் சுதன், அதை தரணிக்கு சொல்லுது சாம்பல் புதன்.
இன்றைய நற்செய்தி வாசகமானது மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு யூதருடைய சமய வாழ்வின் தூண்களாக கருதப்பட்டவை மூன்று. அவை தர்மம், செபம், நோன்பு என்பனவாகும். தவக்காலத்தை ஆரம்பிக்கும் முன்று கிறிஸ்துவின் பாடுகளை நம் கண்முன் வைத்து நம் பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டுவதற்கு இம்மூன்று நற்செயல்களும் உதவ வேண்டும் என்று இன்றைய வாசகம் வெளிப்படுத்துகின்றது. அதேவேளை இந்நற்செயல்களை பிறர் புகழ வேண்டும், அறிய வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது என்று தெளிவுபடுத்துகின்றது.
இக்காலத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்களில் ஒன்று பிறருடைய தேவையில் அவர்களுக்கு உதவுவது, பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவது. நம் பாவங்களுக்கு மன்னிப்பு பெறுவதற்கு இது ஏற்றது. எனவே பலன் கருதாது கொடுப்போம். தர்மம் ஆன்மாவை சாவிலிருந்து மீட்கும், பாவங்களை போக்கும், இறைவனின் இரக்கத்தையும் நித்திய வாழ்வையும் அளிக்கும். இக்காலத்தில் நமது செபத்தை வலுப்படுத்துவோம். செபம் மற்ற எல்லா நற்செயல்களை விட மிக உயர்ந்தது. இயேசு அடிக்கடி செபித்தது மட்டுமன்றி நம்மையும் செபிக்க அழைக்கின்றார்.
இக்காலம் செபக்காலம். 40 நாட்கள் செபத்தில் ஈடுபட்டு இருக்கவும் செபத்தின் முக்கியத்துவத்தையும் சுட்டி காட்டுகின்றது. எனவே உலகிற்காக செபிப்போம். இக்காலம் தவக்காலம், நோன்புக்கு ஏற்ற காலம். உண்ணாது இருந்து தான் நோன்பு செய்ய வேண்டும் என்றதில்லை. நோன்புக்கு ஏற்ற மனநிலை பல வழிகளில் காட்டலாம். இவ்வாறு பலதரப்பட்ட நோன்பு செயல்பாடுகளில் ஈடுபட்டு உலகியல் நன்மைகளை அகற்றி இறை பிள்ளைகள்.
இத்தவக்காலத்தில் நாம் செய்யும் நற்செயல்கள் பிறர் காணச் செய்யும் போது புகழும் மகிமையும் பெற்றுவிடுவோம்.
மறு உலக வாழ்வுக்கு இவை உதவா. எனவே வெளி வேடத்தை அகற்றி இத்தவ காலத்தில் தர்மம், தவம், செபம் ஆகிய நற்செயல்களில் ஈடுபட்டு இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ இன்றைய நற்செய்தி வாசகம் எமக்கு அழைப்பு விடுக்கின்றது.
சாம்பல் புதனில் மாற்றம் பிறக்கும், பாவம் அழிந்தால் வாழ்க்கை சிறக்கும்.
சாம்பல் முதலில் மாற்றம் பிறக்கும், பாவம் அழிந்தால் வாழ்க்கை சிறக்கும்.
நெருப்பில் குருத்து ஓலைகள் இறக்கும், நேசன் உயிர்ப்பு விண்ணை திறக்கும்.
நேசனுயிர்ப்பு வெண்ணை திறக்கும்.
மனம் போல் வாழும் மனிதர்களை மனம் திரும்ப செய்வதே தவக்காலம்.
திருந்த செய்வதே தவக்காலம்.
மரணிக்க பிறந்தவர் விண்ணின் சுதன், அதை தரணிக்கு சொல்லுது சாம்பல் புதன்.